ஜனாதிபதியின் மதுவற்ற நாடு என்ற தொனிப்பொருளின் கீழ் சட்டவிரோதமான மதுபான சாலைகளை கட்டுப்படுத்த வேண்டும் என இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது வலியுறுத்தப்பட்டது. அத்துடன் மண்முனைப்பற்று பிரதேசத்தில் 7 மதுபான சாலைகள் உள்ளதாகவும் அவற்றினை குறைக்குமாறும் பொதுமக்கள் அதிகமாக உள்ள பகுதிகளில் உள்ள மதுபான சாலைகளை அகற்றுமாறும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான வியாழேந்திரன், ஸ்ரீநேசன் மற்றும் கிழக்கு மாகாண சபை விவசாய அமைச்சர் துரைராஜசிங்கம் மற்றும் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் கிருஷ்ணபிள்ளை வள்ளிமலை, பிரசன்ன இந்திரகுமார், மார்க்கண்டு நடராசா மற்றும் மட்டக்களப்பு இளைஞர் அணியினர் மற்றும் பெருமளவிலான பெண்கள் கலந்து கொண்டனர்.
ஆனால் இங்கு கிட்டத்தட்ட அதிகளவான, நான் நினைக்கின்ற 7க்கு மேற்பட்ட மதுபான சாலைகள் இங்கே இருக்கின்றன. குறிப்பாக இந்த பகுதிகள் மக்கள் செறிந்து வாழுகின்ற பகுதி, வணக்க ஸ்தலங்கள், இந்து ஆலயங்கள், கிறிஸ்தவ ஆலயங்கள் உள்ள பகுதிகள், அதே நேரம் பாடசாலை, கல்வி நிலையங்கள் உள்ள பகுதிகள். இந்த பகுதி மக்கள் நீண்ட காலமாக இந்த பகுதிகளில் இருக்கின்றதான மதுபான சாலைகளை அகற்றுமாறு பல்வேறு விதமான கோரிக்கைகளை முன்வைத்து வந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த கோரிக்கைகளுக்கு உரிய தீர்வு கிடைக்கப்பெறவில்லை. அதனால் இன்று இந்த மக்கள் வீதியில் இறங்கி போராட வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள்.
ஏழைகளின் ரத்தத்தை உறிஞ்சாதே, ஏழைகளோ கண்ணீரில், நீங்களோ பஞ்சனையில், வாழவிடு வாழவிடு, எதிர்கால சந்ததியினரை வாழவிடு, ஈர்க்காதே ஈர்க்காதே, மாணவர்களை குடிப்பழக்கத்தில் ஈர்க்காதே போன்ற சுலோகங்கள் அடங்கிய பதாதைகளை ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் ஏந்தியிருந்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் இறுதியில் பொது அமைப்புகளினால் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவிடம் கையளிக்குமாறு மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டது.
தற்போது மக்களின் கோரிக்கையாக இருப்பது என்னவென்றால் 14 தினங்களுக்குள் இந்த மதுக்கடைகளை மூடிவிட வேண்டும் என்பது. ஆனால் இதில் சட்ட ரீதியான செயற்பாடுகள், சட்ட ரீதியான சிக்கல்கள் இருக்கின்றன. எவ்வளவு துரித கதியில் இதனை மூடக்கூடிய நடவடிக்கை எடுக்க இயலுமோ அதனைத்தான் செய்ய முடியுமே ஒழிய 14 நாட்கள் என்பது உண்மையில் சட்ட ரீதியான பிரச்சனைகள் இருக்கின்றன. ஏனென்றால் அரசியல்வாதிகள் என்பதற்காக நாங்கள் நினைத்தவாறு நினைத்ததெல்லாம் கூறிவிட முடியாது. எனவே இந்த விடயங்களை எங்களுடைய மாகாண அமைச்சர்கள் இருக்கின்றார்கள், மாகாண உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். இந்த விடயத்தில் நாங்கள் எல்லோரும் கட்சி பேதம் இல்லாமல் சகலரும் ஒரே நோக்கில் இருக்கின்றோம். எனவே இதற்கு எந்தெந்த விதத்தில் எந்த விதமான அழுத்தங்களை கொடுக்க முடியுமோ அந்த அழுத்தங்களை உரிய அமைச்சர்களாக இருக்கட்டும், ஜனாதிபதியாக இருக்கட்டும், பிரதம மந்திரியாக இருக்கட்டும், இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளாக இருக்கட்டும், இவர்களுக்கு நாங்கள் பலமான அழுத்தங்களை பிரயோகிக்க இருக்கின்றோம். அந்த பலமான அழுத்தங்கள் என்பது பாராளுமன்றத்தின் ஊடாகவும் எங்களுடைய எதிர்க்கட்சிகள் ஊடாகவும் நாங்கள் இந்த அழுத்தத்தை பிரயோகிக்க இருக்கின்றோம். இந்த அழுத்தத்தின் மூலமாக இதனை மக்கள் சார்பாக நாங்கள் இந்த விடயத்தினை செய்ய இருக்கின்றோம். அதேவேளை மக்கள் வந்து தங்களுடைய கருத்துக்களை மிகவும் நிதானமாகவும் பொறுமையாகவும் வெளிப்படுத்துகின்ற அதேவேளை நாங்கள் சட்ட ரீதியான செயல்பாடுகளுக்கு அவர்கள் ஒத்துழைப்பை வழங்க வேண்டும்.